இரண்டு கிட்னியும் பழுதடைந்த நிலையில் டயாலிசிஸ் செய்து கொண்டிருந்த போண்டாமணி அவர்கள் சமீபத்தில் காலமானார். திரையுலகினர் பலரும் பொதுமக்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினார்கள். அவருடைய ஈமச்சடங்கிற்கு கூட பணமில்லை என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் பலரும் வந்து உதவினார்கள். குறிப்பாக விஜயகாந்த் உள்ளிட்ட பல நல்ல ந- மனிதர்கள், நல்ல நடிகர்கள் உதவினார்கள். இந்த நிலையில் துணை கதாபாத்திரங்களில் குறைந்த சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற கிரேன் மனோகர், நடிகர் கிரேன் மனோகர் அவர்கள் போண்டாமணி அவர்களின் குடும்பத்தாருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறார். இந்த செயல் திரையுலகில் மட்டுமின்றி ரசிகர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் மிகுந்த நன்றியையும் வரவேற்பையும் தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் மிகப்பெரிய கோடி கோடியாய் சம்பளம் வாங்குபவர்கள் கூட செய்யாத காரியத்தை கிரேன் மனோகர் முதலான நடிகர் செய்தது பாராட்டுக்குரியது.